மக்களே, இந்த வீடியோவில் WILD-CARD-ENTRY பற்றி தான் பார்க்க போகிறோம். WILD-CARD-ENTRY Prajan, Santro, நம்ம திவ்யா கணேஷ், அமித் எல்லாருமே உள்ள இன்னைக்கு பயங்கரமாக லைவ்ல உள்ள போயிட்டு இருக்காங்க. முதல்ல போன நபர் வந்து சாண்ட்ரா. வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் பண்ணுற லைக்கும் கமெண்ட் தான் நம்மளுக்கான உத்வேகம். ஓகே, WILD-CARD-ENTRY கொடுத்தாச்சு ப்ரோ அப்படின்னீங்கன்னா WILD-CARD-ENTRY கொடுத்தாச்சுங்க. வேற லெவல் தாறு மாறு சம்பவம். சாண்ட்ரோ தான் ஃபர்ஸ்ட் உள்ள போறாங்க. உள்ள போனதுக்கு அப்புறம் பயங்கரமா விஜே பார்வதி எல்லாம் போட்டு எண்ணத்துக்கு எல்லாத்தையும் லைனா நிக்க வச்சு, எப்பயுமே பாத்தீங்கன்னா WILD-CARD-ENTRYக்கு அப்புறம் பிக் பாஸ் வந்து ஒரு டாஸ்க் கொடுத்துருப்பாங்க. அந்த டாஸ்க்ல வந்து அவங்களோட உள்ள இருக்கிறவங்களோட ஒவ்வொருத்தரோட முகத்தினையும் கிழிக்கிற மாதிரி தான் இருக்கும். உள்ள போனோடனே விஜே பார்வதி கிட்ட கேட்கறாங்க, எதுக்காக நீங்க உள்ள வந்தீங்க? உடனே நான் என்னை தனித்துவமாக காட்டவும் என்னை பெரிதாக காட்டிக்கொள்ளவும் நான்
என்னுடைய ரியாலிட்டி, நீங்கள்லாம் ரியாலிட்டியா அடிச்சா சாண்ட்ரா வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல அடிச்சாங்க, நீங்கெல்லாம் ரியாலிட்டியா கேம் விளையாடுறீங்களா? அப்ப நீங்கெல்லாம் விளையாடுறதுனா ரியாலிட்டியா? நீங்க எல்லாமே ஃபேக்கு. சரியான தரமான சம்பவம். எனக்கு தெரிஞ்ச வைல்ட் கார்டையே பிளான் பண்ணி தான் தட்டி விட்டுருக்காங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. WILD-CARD-ENTRYயை வேற லெவல்ல வச்சு செய்யறதுக்காக அனுப்பியிருக்காங்க. என்ன ப்ரோ சொல்றீங்க? ஆமாங்க, உள்ள போனோடனே விஜே பார்வதியோட முகத்திரைய கிழிக்கிறாங்க. எதுக்கு வந்திருக்கிறீங்க பார்வதி? யாரையாவது மேனிப்புலேட் பண்ணி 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 ஒரு கேங். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அன்பு கேங், இந்த பக்கம் 2.0ன்னு இவங்க தனியா, இவங்க அன்பு கேங்னு ஒரு கேங். இந்த கேங்கை வச்சுக்கிட்டு நீங்கெல்லாம் உள்ள போயிட்டு என்னத்துக்கு தான் போனீங்க, எதுக்கு விளையாண்டீங்க அப்படின்னு தரமான செய்கை. நீங்க இந்த மலையாள பிக் பாஸ்ல வந்து ஒரு பயங்கரமான ஒரு பிளானை யூஸ் பண்ணாங்க. ஒரு கப்பிள்ஸ், லெஸ்பியன் கப்பிள்ஸ் வந்து ஒரு கப்பிள்ஸ் வந்து உள்ள விட்டாங்க. அவங்க வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து யூஸ் பண்ணாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜி இதுல யூஸ் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. ஒருத்தர் அந்த ரெண்டு நபரும் ஒரு நபர் தான் எலிமினேட் பண்ண, ரெண்டு பேருமே எலிமினேட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி Prajan Sandra husband and wife எனக்கு தெரிஞ்சு இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து வரலாற்றிலேயே முதல் முறையாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை தட்டி விட்டுருக்காங்க. ரெண்டு பேருமே பிரஜன்லாம் போயிட்டு உள்ள டாஸ்க்ல ஒரு பேப்பர் கொடுத்து நீங்க யாரு என்ன என்னன்னு கேட்டு கிழிச்சு குப்பை தொட்டியில போடுறாரு. பயங்கர முகத்துல அடிச்ச மாதிரி கமருதீன, விஜய் பார்வதிய, தர்பூசணியா எல்லாத்தையுமே தரமான கனியக்க டீம், எஃப்ஜே, சபரி எல்லாத்தையுமே WILD-CARD-ENTRY பிரஜனும் சாண்ட்ராவும் போட்டு உள்ள வெளியிலேயே நிக்க வச்சு முதல்ல போன உடனே ஒவ்வொரு ரோலையும் பயங்கர தரமான கேள்வி கேட்கறாங்க. யாரு என்ன அடையாளத்தை காட்டுறாங்க,
அடையாளத்தை காமிச்சிட்டு இந்த ரியாலிட்டி ஷோவில் நீங்களாம் ரியலா ஏதோ ஒரு பெரிய டாஸ்க் கொடுத்து வச்சிருக்காங்க. உள்ள போய் தாறு மாற கிழிக்கிறார். சாட்டர்டே எபிசோட்ல சேதனா வேற மாதிரி செஞ்சிருக்காங்க. சண்டே எபிசோட்ல WILD-CARD வேற மாதிரி செய்யறாங்க. இந்த முறை வேற லெவல் WILD-CARD-ENTRY தான். உள்ள போய் தாறுமாறான சம்பவம் நடக்க தான் போகுது. ஆனா இது கன்ஃபார்மா பயங்கர சம்பவத்தையும் மிராக்களை உருவாக்குமா ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு WILD-CARD பெரிய லெவல்ல வந்து ஒரு பெருசா பில்டப் போட உள்ள போயிருக்கிறாங்க. அந்த பெரிய லெவல்ல பில்டப் போனவங்க எல்லாருமே இந்த ஒரு நாள் ரெண்டு நாள் சம்பவத்துக்கு அப்புறம் டாஸ்க்ல அவங்களுக்கு கொடுத்த வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் புதுசுனா அவங்க கூட டீம் ஃபார்ம் ஆகி இவங்களும் அன்பு கேங்கில் ஒரு ஆளா மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
அப்படி மாறாம எதுக்காக உள்ள போனாங்களோ, ஷோவை வந்து வெளியில பயங்கரமா பார்த்துட்டு போயிருக்காங்க. எதுக்காக உள்ள போனாங்களோ அந்த வேலையை மட்டும் செஞ்சா ஒவ்வொருத்தரோட முகத்திலையும் கிழிச்சு பயங்கரமா நீ இவ்வளவுதான் வெளியில அப்படின்னு அடையாளப்படுத்தினாங்கன்னா ஷோ சும்மா இன்னும் பயங்கர உத்வேகத்தோட போகும். பிக் பாஸ் என்ட்ரியில வைல்ட் கார்டுக்கு அப்புறம் எப்படி இருக்குங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிக் பாஸ் பத்தின லைவ் அப்டேட்ல அடுத்தடுத்த வீடியோக்குள்ள சந்திக்கலாம். பை.